ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக் ரைஸ் தான். எக் ரைஸ் எப்படி செய்யுது, ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யுது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு சின்ன டப்பா வச்சுக்கிட்டேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் போட்டு நம்ம கலரத்துக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கடாயில் அந்த மாதிரி கலர்னா ஸோ வெளியெல்லாம் சாப்பாடு சிந்தா மாதிரி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கலர மாதிரி இருக்கும். ஸோ இதில் பண்ணும்போது நம்மளுக்கு அது மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் சின்ன டப்பா வச்சுட்டேன். அதில் பார்த்திங்கன்னா எண்ணெய் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், அப்புறம் வந்து சோம்பு, உளுந்து, கடலப்பருப்பு அதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சுக்கிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி மூணுமே போட்டு வந்து வதக்கியாச்சு. வதக்கினதுக்கப்புறம் பூண்டுமே ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வதக்கினதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் மஞ்சள் அப்புறம் வந்து இது ஃப்ரைட் ரைஸ் பவுடர் போட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு ரைஸ் வச்சுக்கோமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணால் போதும். நான் வந்து அரை கிலோ வந்து வச்சுருக்கேன். அரை கிலோ வந்து சாதம் வடித்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா முட்டை முட்டை பார்த்திங்கன்னா நான் வந்து மூணு முட்டை ஆட் பண்ணுறேன், உடச்சி ஊற்றுறேன். முட்டை வந்து எந்த ஸ்டேஜில் ஊற்றணும் பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் தக்காளி வதக்குவோம்ல, வதக்கிட்டு மசாலா ஆட் பண்ணதுக்கப்புறமே முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து மூணு முட்டை ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து நாலு ஆட் பண்ணுறதா இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். முட்டை நிறைய நீங்கள் எந்த அளவுக்கு நிறைய போடுவீங்களோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதேமாதிரி ஃப்ரைட் ரைஸ் பவுடருமே நான் வந்து ஒரு பேக் ஃபுல்லாகவே போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா இது அரை கிலோ நம்ம வந்து சாதம் கலர போகிறோம், ஏற்ற மாதிரி இருக்கணும் மசாலா. ஸோ அதுக்காக அப்படி போட்டிருக்கேன். நல்லா வந்து முட்டை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெப்பர் பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருந்தாலும் சரி, இல்லை கடையில் வாங்கி வச்சுருந்தாலும் சரி, பெப்பர் நீங்கள் முட்டை போட்டதுக்கப்புறம் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த பெப்பர் வந்து மசாலா வச்சு முட்டையில் வந்து ஆட் ஆகும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்காக ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி நல்லா பாருங்க வதக்கி விட்டேன். நல்லா அது வந்து பொரி மாசு மாதிரி ஆகிடும். ஆனதுக்கப்புறம் நீங்கள் மேலே மறுபடியும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ரைஸ் இப்போ வந்து நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம்ல சாதம், அது போட நீங்கள் வந்து இதில் வந்து நம்ம பாஸ்மதி ஆட் பண்ணுறது பண்ணாலும் பண்ணலாம், இல்லை நார்மலாக வீட்டில் வடிக்கிற சாதம் அந்த அரிசி இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். நார்மல் அரிசி தான் ஆட் பண்ணிக்க. நல்லா வந்து ஃபுல் ஒயிட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா கலரிட்டோம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது உண்மையால். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டுமே செம்மையாக இருக்கும்.